ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் அன்பான வாழ்த்துக்கள். இந்த ஞாயிற்றுக்கிழமையிலே கர்த்தர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகத்திலே 41வது அதிகாரத்திலே 10வது வசனம், நான் உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் பண்ணுவேன். ஆண்டவருக்கு மகிமை உண்டாவதாக. பாருங்க, கர்த்தர் இன்றைக்கு நமக்கு ஒரு அருமையான வார்த்தையை கொடுக்கிறார். ஒன்று, பலப்படுத்துவேன் என்று சொல்கிறார். இரண்டாவதாக சகாயம் பண்ணுவேன் என்று சொல்கிறார். ஆம், எனக்கு அன்பான தேவஜனங்களே, பலப்படுத்துகிற தேவன் அவர். ஆங்கிலத்தில் I will strengthen you என்கிற வார்த்தையை கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதே போல சகாயம் பண்ணுவேன் என்பதற்கு I will help you என்று சொல்லப்படுகிறது. ஆம், இன்றைக்கு ஆண்டவர் நமக்கு ரெண்டு ஆசீர்வாதங்களை கொடுக்க விரும்புகிறார். முதலாவது பலப்படுத்துவேன் என்று சொல்லுகிறார். சில சமயத்தில் நம்முடைய வாழ்க்கையில பலவீனமான சூழ்நிலைகள் வருகிறது. எப்பொழுது வரும் தெரியுமா? சில நேரங்களில் வியாதியாக இருக்கிற போது பலவீனங்கள் வருகிறது. அப்பொழுது பலவீனம் வருகிற போது நம்ம என்ன தெரியுமா செய்கிறோம்? யாரையாவது ஒரு டாக்டரை போய் பார்த்து அவங்களிடத்துல இன்ஜெக்ஷன் போடுகிறோம், மாத்திரைகளை வாங்குகிறோம். அவர்கள் நமக்கு மாத்திரைகளை கொடுக்கிறார்கள். அந்த மாத்திரைகளை காலையில், மத்தியானம், நைட்டுன்னு சொல்லி நம்ம போட்டு சாப்பிட்டுட்டு நமக்கு அதிலிருந்து ஒரு நோயிலிருந்து விடுதலை கிடைக்கிறது. மறுபடியும் இழந்து போன பலனை திரும்ப பெற்றுக்கொள்கிறோம். அது மாத்திரமல்ல, அந்த மாத்திரை சாப்பிடுகிற நேரங்களிலே அந்தந்த வேலைக்கு தேவையான ஆகாரத்தையும் எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியமாயிருக்கிறது. எனக்கு அன்பான தேவச்சனங்களே, இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையிலே பலவீனம் இருக்கிற போது இயேசு கிறிஸ்துவே எனக்கு பலனாக இருக்கிறார். இதுதான் இந்த வாழ்வினுடைய ரகசியமாக இருக்கிறது. இந்த வார்த்தையின் ரகசியம் அதுதான். பாருங்க, பலவீனம் வந்து விடுகிறது, நோய் வந்து விடுகிறது. ஆனா ஆண்டவர் எனக்கு நோயிலே இருந்து விடுதலை தருகிற தேவனாக இருக்கிறார். பலவீனத்திலிருந்து பலவீனத்தை நீக்கி எனக்கு சுகம் கொடுக்கிற தேவனாக இருக்கிறார். அவருடைய தழும்புகளாலே சுகமானீர்கள் என்று வேதம் சொல்லுகிறது. ஆண்டவருக்கு மகிமை உண்டாவதாக. இன்றைக்கும் கூட உங்க வாழ்க்கையில பலவீனத்தோடு இருக்கிறீர்களா? இன்றைக்கு இயேசு கிறிஸ்துவின் தழும்புகள் உங்களை சுகமாக்கும். அவர் மீது விசுவாசம் வைத்து அவரை நோக்கி பாருங்கள். இன்றைக்கு அவருடைய தழும்புகள் உங்க வாழ்க்கையிலே ஒரு சர்வாங்க சுகத்தை கொண்டு வரும். நம்ப முடியாத ஆச்சரியமான சுகத்தை கொண்டு வரும். இன்றைக்கும் அவர்தாமே நம்முடைய பலவீனங்களை ஏற்றுக்கொண்டு நம்முடைய நோய்களை சுமந்தார் என்று சொல்லி ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. ஆம், எனக்கு அன்பான தேவஜனங்களே, இயேசு கிறிஸ்து நம்முடைய பலவீனங்களை, நம்முடைய நோய்கள் எல்லாவற்றையும் சிலுவையிலே தூக்கி சுமந்து விட்டார். இனி நாம் தூக்கி சுமக்க வேண்டிய அவசியமில்லை என்று வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. இன்றைக்கும் கூட அவருடைய சிலுவை அண்டையிலே வந்து, ஆண்டவரே, இந்த பலவீனத்தை என்னால் தூக்க முடியாது, இந்த பலவீனத்தோடு நான் வாழ முடியாது, இன்றைக்கு இந்த பலவீனத்திலிருந்து எனக்கு விடுதலை கொடுங்க, உம்முடைய பலனை தாங்கன்னு சொல்லி கேளுங்க. கர்த்தர் தம்முடைய பலனை உங்களுக்கு தருவார். பவுல் என்கிற ஒரு மனிதன் இருந்தார். பாருங்க, அவருடைய வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா அவரிடத்துல ஒரு பலவீனம் இருந்தது. அவர் ஆண்டவரிடத்துல ஜெபம் பண்ணார். ஆண்டவரே, இந்த பலவீனம் என்னை விட்டு நீங்கட்டும் என்று சொல்லி ஜெபம் பண்ணார். 3 முறை ஜெபம் தார். அப்படி ஜெபித்ததுக்கு அப்புறமா கூட ஆண்டவர் எதிர்மா சொன்னாரு, இல்லை, உன்னுடைய பலவீனத்திலே என் பலன் பூரணமாய் விளங்கும் என்று சொன்னார். ஆம், எனக்கு அன்பான தேவஜனங்களே, பலவீனம் இருக்கிற போது கர்த்தரே நமக்கு பலனாக இருக்கிறார். அவருடைய பலன் நம்முடைய வாழ்க்கையில பூரணமாக வெளிப்படுகிறது. பரிபூர்ணமான பலனை கொடுக்கிற தேவனாக அவர் இருக்கிறார். இன்றைக்கு அந்த அனுபவத்தை நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியும். இன்றைக்கும் கூட அவரை நோக்கி பாருங்கள். இன்றைக்கு அவர் நமக்கு பலன் தருகிற தேவனாக இருக்கிறார். அது மாத்திரமல்ல, சில சமயத்துல பார்த்தீங்கன்னா சோர்ந்து போய் இருக்கிற போது பலவீனம் வருகிறது. எதை எடுத்தாலும் நமக்கு சோர்வு வருகிறது. பாருங்க, சில சமயத்தில் நம்ம நினைத்திருக்கிற காரியம் நடக்காமல் போகும்போது உள்ளம் சோர்வுற்று காணப்படுகிறது. ஆனா கர்த்தர் சோர்ந்து போகிறவனுக்கு பலன் தருகிற தேவனாக இருக்கிறார். இன்றைக்கு நீங்க சோர்ந்து போய் உட்கார்ந்து கொண்டிருக்கிறீர்களா? ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்கிறார், சோர்ந்து போகிறவனுக்கு அவர் பலன் கொடுத்து சத்துவம் இல்லாதவனுக்கு சத்துவத்தை பெருக பண்ணுகிறார். ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்கிறார், ஆண்டவரே, என்னிடத்துல சத்துவம் இல்லை, எனக்கு போதுமான பலன் இல்லை, இந்த உலகத்திலே வாழ்வதற்கு, இந்த உலகத்திலே வெற்றியாய் வாழ்வதற்கு, ஜெயமாய் வாழ்வதற்கு என்னிடத்திலே பலன் இல்லை என்று சொல்லுகிறீர்களா? கர்த்தர் இன்றைக்கு உங்களுக்கு பலன் கொடுக்கிற தேவனாக இருக்கிறார். சத்துவம் இல்லாத உங்களுக்கு சத்துவத்தை பெருக பண்ணுகிற தேவனாக இருக்கிறார். எனக்கு சொல்லும் போது ஒரு காரியம் ஞாபகத்துக்கு வருகிறது. கண் மலையிலே தங்களுடைய குழிகளை தோண்டுகிற குழி முசல்கள் என்று எழுதப்பட்டிருக்கும். அது சத்துவமற்ற ஜந்துவாய் இருந்தும் பாருங்க, கண் மலையிலே தன்னுடைய கூட்டை கட்டி வைக்கிறது, தன்னுடைய வாழ்விடத்தை கட்டி வைக்கிறதா. இந்த வசனத்தை வாசிக்கும் ரொம்ப ஆச்சரியமாயிருது. ஏனென்று கேட்டால் அது சத்துவமற்ற ஜந்து என்று எழுதப்பட்டிருக்கிறது. அது பலவீனமான ஒரு பாருங்க விலங்காக இருந்தா கூட அது தன்னுடைய வீட்டை பாருங்க குழியை நோண்டுகிறது, கண்மலையே தோண்டி விடுமா. அவ்வளவு உறுதியான பற்களை கர்த்தர் அதற்கு கொடுத்திருக்கிறார். ஆண்டவருக்கு மகிமை உண்டாவதாக. கர்த்தர் இன்றைக்கு உங்களை பார்த்து சொல்லுகிறார், உங்களுக்கென்று சொல்லி கர்த்தர் ஒரு புது பலன் தருவார், வலிமையை தருவார். ஒரு புதிய பலனை தரும்படியாக கர்த்தரிடத்திலே கேளுங்கள். ஆண்டவர் இன்றைக்கு உங்களை பார்த்து சொல்லுகிறார், இதோ கர்த்தருடைய சமூகத்திலே காத்திருக்கிறவர்கள் எப்படி எழும்புவாங்க தெரியுங்களா? கழுகுகளை போல செட்டைகளை அடித்து உயர எழும்புவார்களாம். இன்றைக்கு அந்த புது பலனை கேளுங்கள். ஆண்டவர் உங்களுக்கு அந்த புது பலனை தருவார். இரண்டாவதாக, அவருடைய சமூகத்திலிருந்து வருகிற ஒரு கிருபை, அவருடைய சமூகத்திலிருந்து வருகிற ஒரு உதவியை கேளுங்கள். ஆண்டவரே, உம்முடைய உதவி இல்லாமல் இந்த உலகத்துல நான் வாழ முடியாது, என்னால் நடக்க முடியாது என்று சொல்லி கேட்கிற போது உங்க வாழ்க்கைக்கு கர்த்தர் உதவியை அனுப்புகிற ஆண்டவராக இருக்கிறார். பரலோகத்திலிருந்து ஒத்தாசை அனுப்புகிற தேவனாக இருக்கிறார், உதவியை அனுப்புகிற தேவனாக இருக்கிறார். அதனால தான் சங்கீதம் 121 வாசிக்கிற போது, வானத்தையும் பூமி உண்டாக்கின கர்த்தரிடத்திலிருந்து எனக்கு ஒத்தாசை வரும் என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஒத்தாசை என்கிற வார்த்தைக்கு உதவி என்று அர்த்தம். ஆம், எனக்கு அன்பான தேவஜனங்களே, நீங்க வானத்தை படைத்தவர், பூமியை படைத்தவர், இந்த உலகத்தை படைத்த தேவனை நோக்கி பார்க்கிற பொழுது உன்னதமான தேவனிடத்திலிருந்து உங்களுக்கு ஒரு புதிய பலன் கடந்து வரும். உன்னதமான தேவனிடத்திலிருந்து உங்களுக்கு உதவி கடந்து வரும். ஒருவேளை இந்த காரியத்தில் எனக்கு உதவி செய்வார் யாருமே இல்லை என்று சொல்லி நீங்கள் திகைத்து போய் கொண்டிருக்கலாம், நின்று கொண்டிருக்கலாம். இன்றைக்கு கர்த்தர் உங்களை பார்த்து சொல்கிறார், இல்லை, நானே உனக்கு உதவி செய்வேன் என்று சொல்லி கர்த்தரே உதவி செய்வார். அவரே இறங்கி வந்து உங்களுக்கு உதவி செய்கிற தேவனாக இருக்கிறார். இன்றைக்கு அவரை மாத்திரம் பாருங்கள், அவரை நோக்கி கூப்பிடுங்கள். இன்றைக்கு உங்களுக்கு புது பலன் தருவார், உங்களை உதவி செய்வார், உங்களை கனப்படுத்துவார். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பார். நாம் ஜெபம் செய்வோம். எங்களை அதிகமாக நேசிக்க நல்ல ஆண்டவரே, இன்றைக்கும் பலவீனத்திலோடு கூட வாழ்கிற உம்முடைய பிள்ளைகளை பலவீனத்திலிருந்து விடுதலை ஆக்கும்படி நான் ஜெபிக்கிறேன்ப்பா. ஆண்டவரே, புது பலன் தரும்படி நான் ஜெபிக்கிறேன். கழுகுகளைப் போல செட்டைகளை அடித்து உயர எழும்பும்படியான புதிய பலனை தரும்படி நான் ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, நீ சகாயம் செய்யும்படி நான் ஜெபிக்கிறேன், உதவி செய்யும்படி நான் ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, உம்மை நோக்கி எந்த காரியத்தில் உதவி தேவை என்று சொல்லி கேட்கிறார்களோ அந்த காரியத்தில் கர்த்தர் ஒரு அற்புதம் செய்யும்படி நான் ஜெபிக்கிறேன். இயேசுவின் ஜெபிக்கின்ற பிதாவே, ஆமென். God bless you.